அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் இந்தியாவை நெருங்குகிறது. அதாவது வரி யுத்தம் இருக்கு இல்லையா, அது ஆல்மோஸ்ட் நெருங்குகிறது. இப்போ தான் தமிழ்நாட்டு ஊடகங்கள்லாம் வந்து பெருசாக பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தாண்டி இந்தியா ஒரு செய்தி சொல்லியிருப்பதாக ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம ஃபைனலைஸ் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் மிரட்டலுக்கெல்லாம் பணிய மாட்டாங்கன்ற மாதிரி தான் எழுதியிருக்காங்க. அதனால் சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள், சீனா மறுபடி செக் வச்சுருக்காங்க அமெரிக்காவுக்கு, அது என்னன்றதை பார்த்துடலாம். அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக இஸ்ரேல் நடந்த நிகழ்வுகளும் சரி, அதை மற்ற நிகழ்வுகளும் நம்ம பெரிய அளவுக்கு பேச போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளூம்பர்க் பத்திரிகையோட ரிப்போர்ட் போயிடலாமா? ஏன்னா பெருசாக எதிர்பார்த்தாங்க நிறைய சர்வதேச ஊடகங்கள்லாம் வந்து பிரதமர் மோடி அவர்கள் எந்த பதிலுமே சொல்லலையே, ஆனால் ட்ரம்ப் அவர்கள் மட்டும் எக்ஸ்தலத்தில் மாஞ்சி மாஞ்சி போட்டு தள்ளிட்டு இருக்கிறாரு, சண்டே மட்டும் தான் அவர் ரெஸ்ட் விட்டுருக்கிறாரு, ஆனால் இந்த பக்கம் பதில் வரலன்னும் போது மோடி அவர்கள் ஒரு ரேலியில் வந்து பேசினதாக சொல்கிறாங்க. அந்த ரேலியில் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா, we did not have a deal, then we had a deal, but now I want no டீல்னு போட்டிருக்கிறார். அதாவது எங்களுக்கு டீல் இல்லை, அதுக்கப்புறம் டீல் வந்தது, பட் இப்போ எங்களுக்கு டீல் வேணான்றார். புரிஞ்சுதானே நான் சொன்னது? ஃபஸ்ட்டு எங்ககிட்ட டீல் இல்லை, ஆனால் அதுக்கப்புறம் டீல் வந்தது, ஆனால் இப்போ அந்த டீல் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். அதை வந்து மறைமுகமாக சூசகமாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இனி லோக்கல் ப்ராடக்டை அதிகமாக வாங்குங்க அப்படின்னு இருக்கிறார். லோக்கல் ப்ராடக்ட் அதிகமாக வாங்குறது கரெக்டு தாங்க ஐயா. இந்த பெட்ரோல் டீசலுக்கு நம்ம என்ன பண்ணுறது, அதுதானே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுதான் நம்ம இந்தியாவில் மிக அதிகமான அளவுக்கு இறக்குமதி பண்ணுறதே அதுதானே. நம்ம எப்போ எலக்ட்ரிக் மாறி அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பெரும்பாலும் நம்ம அதிகமான அளவுக்கு இறக்குமதி பண்ணுறது கே கேஸ் அண்ட் ஆயில் தான். இது ரெண்டையும் நம்ம குறைச்சோம்னாவே ஓரளவுக்கு நம்ம எலக்ட்ரிக்கை நோக்கி நகர ஆரம்பித்தோம்னாவே அது ஓரளவுக்கு பாசிட்டிவ் ஆகிடும். ஸோ இருந்தாலும் இப்போ சொல்கிற சொல்லப்படுகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, நாங்கள் ரஷ்யா கிட்ட டீல் ஏற்படுத்துவோம், மிரட்டலாலும் வரி விதிப்புனாலும் நாங்கள் எதுக்கும் மாற போகிறதில்ல அப்படின்ற ஒரு பதிலை வந்து இந்தியா தரப்பில் சூசகமாக, எப்படி சூசகமாக சொல்லிட்டாரு அப்படின்னு பத்திரிகைகள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் அமெரிக்காவும் டிராஃப்ட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம நூறு பர்சன்ட் வரி எதிர்பார்க்க போகிறோம். அவ்வளோதான், எட்டாம் தேதி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன் நான். நூறு பர்சன்ட் வரினாலும் நம்ம எங்கேயோ வாங்க போகிறோம். யார்? ரஷ்யாக்கிட்டையும் இந்தியாவும் சீனாவும் வாங்க போகிறதுக்கு சம்மந்தமே இல்லாமல் யார் வரி கட்ட போகிறாங்க? அமெரிக்காவில் உள்ள மக்கள் வந்து வரி கட்ட போகிறாங்க. நோட் this ஒரு பாயிண்ட். அப்போ அமெரிக்கா மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஓ அங்கே போகிறது சண்டை. ஏற்கனவே எங்கள் பொருளாதார சூழ்நிலையில் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இதில் நீங்கள் நூறு பர்சன்ட் வரி போடுறதுனால அவங்க தான் சேர்த்தி கொடுத்து வாங்கணும் அந்த ப்ராடக்ட் வந்து தேவைப்படும் பட்சத்தில். அப்போ நான் சொல்கிறத பார்த்தா உங்களுக்கு எதுவும் எங்கள் பாதிப்பே இல்லாத மாதிரி பேசுகிறியாப்பா அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே வந்ததுன்னா பாதிப்புகள் இருக்குங்க. நீங்கள் கூட இந்த பதிவு பாருங்கள். இன்றைக்கி சன் டிவியில் பார்த்தேன், பரவாயில்லே நம்ம லோக்கல் சேனல் எல்லாமே போட ஆரம்பித்தாங்களேன்னு நினச்சேன் நான். ட்ரம்ப்பினுடைய வரி விதிப்பால் ஜவுளித்துறை வந்து பெருசாக பாதிக்க போகுது, மிகப்பெரிய நெருக்கடி. ஏன்னா நம்ம வருஷத்துக்கு நாற்பத்தி ஆறா ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கோடி ஏற்றுமதி பண்ணுறோம். அவர் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி இறக்குமதி வரி விதிக்கிறதுனால ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு இருபது லட்சம் பேர் பக்கம் வேலை இழக்க அபாயம் ஏற்படும். அதனால் இந்த நெருக்கடினால இந்த போட்டியாளர்களை எங்கே போவாங்கன்னா பங்களாதேஷ், வியட்நாம், இந்தோனேஷியாவுக்கு வந்து போகுவாங்க. அதனால் அவங்களுக்கு சாதகமாக மாறிடும். இந்திய அரசாங்கம் விரைந்த நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரி தான் இந்த செய்தியோட சாராம்சம் தெரிகிறதா? சரி, நான் இன்னொரு ஒரு பதிலும் சொல்லிடுறேன் நான். இதில் கடைசி ஒரு மூணு வரி இருக்குல்ல, பங்களாதேஷ், வியட்நாம், இந்தோனேஷியா, இவங்க மூன்று பேர்த்துக்கும் போயிருன்றாங்கல்ல ஐயா, அவங்க நம்மளோட மோசங்க ஐயா. அவங்களுக்கும் இப்போ அதே பத்தாந்தேதி தான் டெட் டேட்டு. மூன்றாவது ரோ காலத்தில் இருக்காங்க பாருங்கள். ஸ்ரீலங்கா இருபது பர்சன்ட்டு, தைவான் இருபது, அந்த வரிசையில் பாருங்கள் வியட்நாம் இருபது, இந்தோனேசியா பத்தொம்போது இருக்காங்க, அப்புறம் பங்களாதேஷ் இருபது இருக்காங்களா? முடிச்சிட்டாங்களா கதையை? அப்போ நம்மளுக்கும் அவங்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம்? ஒரு நாலு பர்சன்ட் தான் வித்தியாசம். உடனே உங்களுக்கு சந்தேகம் வரும், நம்ம தொடர்ந்து ஆயில் அண்டு கேஸ் வாங்குகிறோம், அதனால் நம்மளுக்கு நூறு பர்சன்ட் வரி விதிப்பாங்க, அப்போ இந்த நாடுகளுக்கெல்லாம் விதிக்க மாட்டாங்களா அப்படின்னாங்கன்னா இவங்களுமே அந்த வர்த்தக பற்றாக்குறையினால பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அதையும் மீறி பங்களாதேஷுக்குள்ளார வரியெல்லாம் அமெரிக்கா நீக்கினா மட்டும் அங்கே ஜவுளித்துறை வந்து பெருசாக ஆஹா ஓஹோன்னு இருக்குமானா இப்போ வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா அங்கே உள்நாட்டு சூழல் சரியில்லை, ஏற்கனவே அங்கேருந்த நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு வந்துட்டாங்க, அதனால் வாய்ப்புகள் இல்லை. ஒன்று வியட்நாம், இந்தோனேஷியா அவங்களும் இன்னும் கரெக்டாக டீல் ஏற்படுத்தலை. ஆளுங்க ஐயா, பாதிப்புகள் எல்லாத்துக்குமே தான் இருக்கும் என்பது ஒரு கூடுதல் தகவல். இன்னொரு டைலாக்கையும் பார்த்தேன் நான். இது வந்து தினமலரில் போட்டிருந்தாங்க. முட்டை ஏற்றுமதி நிறுத்தம், இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிக்கிறதுனால நாமக்கல்லிருந்து அமெரிக்காவுக்கு முட்டை ஏற்றுமதி நிறுத்திட்டாங்க. அதனால் நம்மளுக்கு இன்றைக்கி விலை குறைய வாய்ப்பு இருக்குன்றாங்க. அப்போ நம்ம ஏற்றுமதியை நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு விலை குறையும். ஆனால் ஜவுளித்துறைன்றது அப்படி இல்லை. நிறைய நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே ஆடையை தைக்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அதாவது ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுப்பாங்க, இவங்க எல்லாமே ஸ்டிச் பண்ணி பனியன்லாம் தைச்சி அதுக்கப்புறம் மறுபடியும் ஏற்றுமதி பண்ணுவாங்க. இதுதான் மேக்ஸிமம் டீலு. ஆனால் இதில் என்ன தெரியுமா, இதில் இந்தியா மட்டும் பாதிப்பு இல்லை, நம்ம மட்டும் வேலை விளை வேலையை இழப்பு அப்படின்னா இந்த நிறுவனங்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இந்த மாதிரி நாடுகள், இந்தியா, சீனா, இந்தோனேசியா இந்த மாதிரி நாடுகள்லாம் விட்டுட்டு அவங்க நாட்டுக்குள்ளாரே அவங்களால தைச்சி விற்க முடியுமானா அங்கே லேபர் அந்த அளவுக்கு கிடைக்க மாட்டாங்க.
லேபர் கிடைக்கிறத விட அவங்களுக்கு வந்து காஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அதிகம். அது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். அதனால் அவங்களால அதிக நாளாக தாக்கு பிடிக்க முடியாது. ஈவன் ஐரோப்பா கிட்ட மட்டும் வாங்க முடியுமானா ஐரோப்பாவே இங்கே சீனா கிட்ட தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன கொடினா கூட அதுதான் அந்த இந்தியாவிலே அந்த பிரச்சனை இஷ்யூ இருந்தது. ஒரு தடவை கொடி கூட பாருங்கள் மேக் இன் சீனாவாக இருந்ததுன்ற ஒரு இஷ்யூ இருந்தது. அதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதனால் இது எல்லாமே ஒரு டைலாக் இருக்கும். இது எல்லாமே ரொம்ப நுட்பமான நுணுக்கமான விஷயங்களாக இருக்கிறது. இனி எந்தெந்த பொருட்கள் எந்த அளவுக்கான வரி விதிப்பு வரப்போகிறது, எந்த அளவுக்கு நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் பேச்சுவார்த்தை உடன்படவில்லை என்றால் இந்தியா தயாராக இருக்க வேண்டும். ஒரு கூடுதல் தகவல் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். டிம் குக் இருக்கிறார்ல, ஆப்பிளினுடைய சிஇஓ, அவர்கிட்ட கூப்பிட்டு உங்களுக்கு இருபத்தோரு பில்லியன் நான் உங்களுக்கு லோன் கூட கொடுத்துட்றேன், அதுக்கும் மேலே கூட நாங்கள் அரசாங்கம் சார்பாக கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்டை இங்கே ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா நம்ம ஆப்பிள் ஃபோன் வந்து அமெரிக்கர்கள் மேக்ஸிமம் இந்தியாவில் உற்பத்தி பண்ணுறதா நம்ம வாங்கிட்டு இருக்காங்க. அது தன் எக்ஸலத்தில் போன மாதம் கூட போட்டிருந்தார் அவர். அதனால் டிம் குக் அவர்களுக்கு ஒரு அட்வைஸ், மேக்ஸிமம் நீங்கள் இங்கேயே ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனா பாருங்கள், அப்படி இல்லையா மக்கள் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி கொடுத்துட்டு வாங்கிக்கிட்டு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றார். அதாவது அவங்க மக்கள் அதிகமாக விலை கொடுத்து வாங்கிக்கிட்டோம், அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் வரியை நீங்கள் பே பண்ணிவிடுங்கன்றாரு. அப்போ நம்ம புரிஞ்சிக்கலாமா, இந்த வரி எல்லாமே நம்மளுக்கு விதிக்கிற வரி இல்லை, அமெரிக்கர்களுக்கு விதிக்கப்படுகிற வரி. அதனால் அவங்க சீப் ப்ராடக்டை நோக்கி போவாங்க. இது அவங்க நிறுவனமும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படதான் செய்யும். தொடர்ந்து ஆப்பிள் நிறுவனத்துடைய பங்குகள் சரிந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் ஒரு வார்த்தையை வந்து எப்படினாலும் எழுதலாம். இப்போ நம்ம என்ன எழுதியிருக்கோம்னா, முட்டையை வந்து ஏற்றுமதி பண்ண முடியல, அதனால் எங்கள் விலை குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, அதே சர்வதேச ஊடகங்கள் ஃபினான்ஷியல் டைம்ஸில் எப்படி எழுதுவாங்கன்னா, சீனானுடைய ஏற்றுமதி பாதிக்கப்படுறதுனால ப்ராடக்ட் வந்து சீனாவுக்குள்ளே ரொம்ப சீப்பாக கிடைக்குது அப்படி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நிறைய எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் வரி விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா. சீனாவுக்கு நாற்பது பர்சன்ட் வரி அட் அட் சமயத்தில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களே ஏற்றுமதி பண்ண முடியாமல் தடுமாறிட்டு தான் இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். அதெல்லாமே ஏற்கனவே நம்ம மாணவர்கள் எல்லாமே இதுக்கப்புறம் அமெரிக்கா படிக்க போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. இந்தியாவை நம்ம ஏன் கம்பேர் பண்ணோம்? அவங்க நட்பு நாடு யார்? தென்கொரியா. தென்கொரியாவும் அமெரிக்காவும் அப்படிங்கிறாங்க, ரொம்ப நட்பு நாடு. நாற்பத்தி ரெண்டு மாணவரோட லிஸ்ட்டு ஃபைனலைஸ் பண்ணுறாங்க யூனிவர்சிட்டி. அமெரிக்கா ஃபெடரல் நிர்வாகம், ஐ மீன் அந்த மாணவர்கள் விசா கண்ட்ரோல் இருக்குல்ல, அவங்ககிட்ட அனுப்புகிறாங்க. நாற்பத்தி ரெண்டு கொரியன் ஸ்டூடெண்ட்டு வந்து ஆன ஸ்டூடெண்ட் ஒட்டு மொத்தமாக டினைட் பண்ணிட்டாங்க. நீங்கள்லாம் கிளம்புங்கப்பா, உங்களுக்கு எஜுகேஷனல் ட்ரிப்பெல்லாம் கிடையாது, கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய எக்ஸலத்தில் ஆராய்ஞ்சு பார்த்தாங்களாம். அந்த எக்ஸலத்தில் அவங்க ஆளுங்கன்ற அரசாங்கத்துக்கு எதிராகும், கொஞ்சம் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடில் ஒரு சில மாணவர்கள் இருக்கிறதுனால முடிச்சிடுங்களே கதையை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம உற்று நோக்க வேண்டிய விஷயம். சரி, இந்தியாவுடைய தகவல் முடிக்க போகிறதுக்கு முன்பு இரண்டு விஷயத்தை சொல்லிடுறேன். பிலிப்பைன்ஸினுடைய அதிபர் அஞ்சு நாள் பயணமாக அதிபர் மார்க்கோஸ் அவர்கள் டெல்லி வந்திருக்கிறார். அஞ்சு நாள் இங்கே தான் இருக்க போகிறார். ஸோ நம்மளுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் என்னென்ன ஒப்பந்தங்கள் ஏற்பட போகிறது அப்படின்றத நம்ம நாளையோ நாளை மறுநாளோ நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஐந்து நாள் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். அது கூடுதல் தகவல். மற்றொரு தகவலும் சீனா வைத்த செக் என்ன அப்படின்னா, இந்த காஃபி தூள் இருக்கு இல்லைங்களா, காஃபி தூள் வந்து பிரேசில் தான் அதிகமாக அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பிரேசில் வந்து லூலா சில்வா அவர்களுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. வரி வந்து ஐம்பது பர்சன்ட் பக்கம் விதிச்சுட்டு ஏகமாக மிரட்டுறாரு. போல்சோனாரோ அவர்கள் தான் எதிர்க்கட்சி தலைவராகிறார். அவரே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அவர் காலில் என்ன பண்ணிட்டாங்க, போல்சோனாரோ காலில் ட்ராக்கிங் சிஸ்டத்தை மாதிரி பொருத்திட்டாங்க. அவர் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் தெரியும். அதனால் வீட்டை விட்டு வெளியே போக தடை, அப்புறம் வெளிநாடு போக தடை, நிறைய விஷயங்கள் போட்டு ஹவுஸ் அரெஸ்ட்லாம் பண்ணதுனால நெதன்யாகு அவர்கள் வந்து அந்த ஜட்ஜுக்குமே தடை விதிக்கிறார். காஃபி வந்து அதிகமான அளவுக்கு அமெரிக்கா வாங்குறாங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான். இப்போ சீனா என்ன பண்ணிட்டாங்க, நீ எவ்வளோ அங்கே ஏற்றுமதி பண்ணுற எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறேன்ட்டாங்க. நீ கவலையே படாத, ஒன்றும் ஃபீல் பண்ணாத, எல்லாமே நாங்கள் வாங்கிக்கிறேன்ட்டாங்க. இது முதலடியாக. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து இவங்களுக்கு சீனாவுக்கு சோயா பீன்ஸ் மக்காச்சோளம்லாம் போய் நிறைய அளவுக்கு ஏ ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவுமே அந்த வரி பிரச்சனைனால சீனா என்ன பண்ணிட்டாங்க, நிறுத்திட்டு இங்கே பிரேசில்கிட்ட வாங்கினாங்க. அதெல்லாம் மீதி வந்து நான் அங்கோலா போன்ற ஆப்பிரிக்கா நாடுகள்கிட்ட பெரிய அளவுக்கு டீல் ஏற்படுத்தி மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே விவசாயிகளை விளைய வச்சு இவங்க நேரடியாக வாங்குறாங்க. நான் உங்களுக்கு ரவிக்குமார் ஆர்கே சேனலில் ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக சொல்லியிருந்தேன். இந்த இரண்டு விஷயத்தினால இப்போ அமெரிக்கா ஏற்றுமதி பண்ண முடியல, அதாவது விவசாய பொருட்களை. இப்போ அவங்களா சொம்பு சொம்புன்னு வருது பாருங்கள், ஆப்பு வச்சுக்கிட்டாங்களா. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இது எல்லாம் ஈடுகட்டுறது இந்தியா கிட்ட வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. எப்படியாவது நீங்கள் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட சோயா பீன்ஸாக இருக்கட்டும், இல்லை மக்காச்சோளமாக இருக்கட்டும், இல்லை டெய்ரி ப்ராடக்டாக இருக்கட்டும், கோதுமையாக இருக்கட்டும், எல்லாம் நீங்கள் ஏற்றுமதி பண்ணணும். அது எப்படி? ஜீரோ பர்சன்ட் டேரிஃபில். ஏன்னா வழக்கமாக அவங்க எல்லா நாடுகளுக்கும் அமெரிக்கா ஏற்றுமதி ஜீரோ பர்சன்ட் டேரிஃபு, அதே மற்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு அனுப்புனா பதினஞ்சு பர்சன்ட் டேரிஃப். அதுதான் அவங்களோட லோயஸ்ட் டீலே. அப்போ இந்தியா அந்த அளவுக்கு வந்ததுன்னா அங்கே எவ்வளோ பாதிக்கும், கோதுமையிலிருந்து மீதி எல்லாமே பாதிப்படையும் தானே. விவசாயிகள் பெரிய அளவுக்கு கஷ்டம்தான் இல்லையா? அதனால் இங்கே மறுக்கிறதுனால இப்போ எல்லா நாடுகளும் அவாய்ட் பண்ணுறதுனால வழிக்கு வந்தே தீருவாங்க. அப்படி இல்லைன்னா மறுபடியும் சொல்கிறேன், நம்ம நம்ம இந்தியா வந்து நூறு பர்சன்ட் பாதிக்குது அப்படின்னா அவங்க அறுபது பர்சன்டாவது பாதிப்பாங்க அமெரிக்கா. அதனால் இது எப்படா இதை நீக்கலான்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே உருவாகும், இல்லைன்னா உருவாக வைத்து விடுவார்கள். ஏன்னா அந்த அளவுக்கான சூழ்நிலை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஸோ நான் சொல்ல வரதை ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நான் புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நேராக இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். ஏன்னா நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ பக்கம் வெளியிட்டிருந்தார். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் டென்ஷனாக தான் பேசினார். ஏன்னா குறிப்பாக ஆஸ்ட்ரேஜியஸ் வீடியோ வந்து ஹமாஸ் வெளியிட்டிருந்தாங்க இல்லையா, அதனால் என்ன பண்ணிட்டாரு, மனசு அப்படியே ஒரு மாதிரி வெறையாக பேசினார்.
இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். இந்த வீடியோ வெளியேறதுனால அவங்களுடைய ப்ரொபகண்டா என்ன நமக்கு புரியுது. ஆஸ்ட்ரேஜியஸுக்கு உணவு கொடுக்க முடியாமல் நம்மளை வந்து மிரட்டணும்னு பார்க்குறாங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் பணிய மாட்டோம். இதுக்கப்புறம் இனி அவங்கக்கிட்ட ஹமாஸ் கிட்ட டீலே கிடையாது, ஃபினிஷ் the ஜாப்ன்ற மாதிரி தான். நாங்கள் கண்டிப்பாக அவங்க ஃபால்ஸ் ஹரார் ப்ரொபகண்டா, அது பேர் வந்து அவர் சொன்னது வந்து ஃபால்ஸ் ஹரார் ப்ரொபகண்டா வந்து சொல்லியிருக்கிறாங்க. We breakers எல்லாத்தையும் நாங்கள் உடச்சி எறிவோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். அவரோட பேட்டியெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. அப்போ இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஒன்று ஆறுநூறுக்கும் மேற்பட்ட ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ், அப்புறம் மொசாத்தில் இருக்கக்கூடிய ரிட்டையர்டு நபர்கள், இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான நபர்கள்லாம் கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க ட்ரம்ப்புக்கு வெளிப்படையாகவே. ஐயா, நீங்கள் நெதன்யாகு அவர்கள்கிட்ட சொல்லி கொஞ்சம் பார்த்து சூதானமாக போரை நிறுத்த சொல்லுங்கள் ஐயா, போதும். அந்த பக்கம் தாக்கல் நடத்துறது, இந்த பக்கம் தாக்கல் நடத்துறது, மக்கள் பட்னியால் இருக்கிறது, இந்த மாதிரி வேலைலாம் போதும். அதனால் நாங்கள் அந்த வாரம் நிறுத்தலாம்னு நினைக்கிறோம், நாங்கள் காசாவிலேருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா போதும் அப்படின்ற மாதிரி கடிதம் எழுதியிருக்காங்க. இன்னொரு வீடியோ பதிவும் பார்க்க முடியுது. உணவுப் பொருட்கள் மூன்று வழியில் போயிட்டுருக்கு. தரை வழியாகவும் போகுது, மேலே வான் வழியாகவும் போட்டுட்ருக்காங்க. அங்கே கேம்ப் வச்சு கொடுத்துட்ருக்காங்கல்ல அமெரிக்கா, அதுவுமே கொடுத்துட்ருக்காங்க. தரை வழியாக அனுப்புறது என்ன அப்படின்னா, நான் நேற்று காட்டின வீடியோ இன்றைக்கி வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஹமாஸ் ஒரு சில வண்டியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே முன்வைக்கிறாங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. ஹமாஸ் தரப்பில் மறுப்பு தெரிவித்தாலும் அது இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி உணவு கிடைக்கும்? இப்போ ஹமாஸ் வந்து மறுப்பு தெரிவித்தாங்கன்னா இங்கே எல்லா மக்களுக்கும் நேரடியாக உணவு கொடுக்குறாங்க. ஒன்று மேலேருந்து போகிற எய்ட் ட்ராப்பு மக்கள்கிட்ட போயிடுது, அப்போ எப்படி கிடைக்கும் அங்கே? அதனால் அவங்க கண்டிப்பாக வண்டி எடுத்துகிட்டு போயிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ அது அங்கே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதை தாண்டி மற்றொரு பதிவுகள்லாம் பார்க்க முடியுது. நீங்கள் இந்த ஆஸ்டேஜஸ் உணவு இல்லாமல் கொடுமைப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு நீங்கள் குற்றச்சாட்டு சுமத்துற நீங்கள் ஆஸ்டேஜஸ் இன்னி வரைக்கும் எவ்வளோ பேர் பிடிச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு லிஸ்ட்டை பாருங்கள். ஆல்மோஸ்ட் ஒரு பத்தாயிரத்துக்கு நூறு பேர் தான் கம்மி. அதாவது பொலிட்டிக்கல் பிரிசனராக இங்கேருந்து விசாரணை கைதிகளாக நீங்கள் பிடிச்சிட்டு போய் வச்சுருக்கீங்க. அதில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டீடைன்டு மட்டும் வித்தவுட் சார்ஜஸ், எந்த ஒரு குற்றச்சாட்டுமே இல்லாமல் ஒரு மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் இருக்காங்க. நானூறு சில்ட்ரன், இருபத்தி ஏழு உமன். இவ்வளோ பேர்த்துக்கான சிறைச்சாலைகள் எங்கெங்கே இருக்குன்றது போட்டிருக்காங்க பாருங்கள். வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளே இருக்குது, அங்கே இஸ்ரேல் முழுவதும் இருக்கா. அதில் நீங்கள் இப்போ விடுவிக்கிற இவங்க எல்லாமே ஆஸ்ட்ரேஜியஸ் இணைய மாதிரி தான். எட்டு மாதத்தில் எந்த அளவுக்கு வெயிட் லாஸ் ஆகிறாங்க, அப்போ நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணுறீங்களோ அவங்களும் அப்படி தான் ட்ரீட் பண்ணுறாங்கன்ற மாதிரி அங்கே காசாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் வந்து இந்த மாதிரி வெளியிடுறாங்க. அந்த பத்திரிகையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எப்படியோ அது மாதிரி தான் அவங்களும் வெளியிடுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, வேணால் நாங்கள் ரெடியாக இருக்கோம், நீங்கள் ரெட் கிரசன்ட் இருக்கு இல்லையா, ரெட் கிராஸ் இருக்கு இல்லையா, அவங்க வந்து உணவு கொடுக்க சொல்லுங்கள், ஆனால் அதில் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இருக்குது, எங்களுக்கான உணவுப் பொருட்கள், எங்களுக்கான மெடிசன்ஸ் எல்லா மக்களுக்கும் உறுதி செஞ்சது ஓகேன்னீங்கன்னா நாங்கள் அடுத்த சமயம் அவங்களுக்கு உணவு செய்ய உணவு நீங்கள் அலோவ் பண்ணலான்றார். அதாவது காசாவில் ஒட்டுமொத்த காசா மக்களுக்கான மருந்துகளும் உணவுகளும் சரிவிகிதத்தில் எங்களுக்கு வந்து ரீச் ஆகும் பட்சத்தில் ரெட் கிரசன்ட்டே அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஹமாஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஹமாஸ்னுடைய ஜேர்னலி லீடர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தோஹாவில் வந்து பேட்டியில் கொடுக்கும்போது காசாவுக்குள்ளார ஆக்குபேஷன் இருந்தது அப்படின்னா, தொடர்ந்து ஆக்கிரமிப்பு இருந்ததுன்னா, இல்லை பாலஸ்தீனத்துக்குள்ளே ஆக்கிரமி தொடர்ந்து ஆக்கிரமிப்பு இருந்தது அப்படின்னா நிச்சயம் நாங்கள் அக்டோபர் ஏழாம் தேதி மாதிரி பல தடவை மில்லியன் கணக்கான டைம்ஸ் அது நடக்கும், இனி அவங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் ஒருபொழுதும் அவர்களுக்கான தாக்குதலை நாங்கள் நிறுத்தவே மாட்டோம்னு சொல்லிட்டு பகிரங்க எச்சரிக்கை, தனது கடும் கண்டனத்தையும் வந்து தெரிவித்திருக்கிறார்னு சொல்ல முடியும். தொடர்ந்து America, U K, U A E, France, Canada போன்ற நா நாடுகள்லாம் மேலிருந்து அந்த எய்டு போடுறாங்க. வீடியோ பதிவுகள்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த அந்த மக்களோட சந்தோஷத்தை பார்க்க முடியுது. அந்த அளவுக்கான உணவுப் பொருட்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. தொடர்ந்து பிரான்ஸுமே வந்து இஸ்ரேலோட ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோன்றாங்க. அட் ப்ரெசன்ட் இஸ்ரேலுக்குள்ளார அமெரிக்கானுடைய பார்லிமெண்ட் ஸ்பீக்கர் ஜான்சன் அவர்கள் வந்து இருக்கிறார். அங்கே போயிட்டு அந்த வால் சொல்லுவாங்க, அந்த வாலில் நின்று வெயிட்டிங் வால்னு சொல்லுவாங்க, அந்த கல் கை வச்சுட்டு கும்பிடுவாங்க இல்லையா, அது மேலே நின்று கும்பிட்டு ஒரு பெரிய அளவுக்கு ஸ்டில் எல்லாம் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்துலையும் நாங்கள் இஸ்ரேல் பக்கம் நிற்போம், இஸ்ரேலுக்கான அன்புகளையும் எங்களுக்கான உறவுகளையும் ஒருபொழுதும் யாராலையும் வந்து இடையே பறிக்க முடியாது. நிறைய வசனங்கள் அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த அரசியல் காலத்தெல்லாம் பேசுவாங்கல்ல, அண்ணனுடைய நட்பும் எங்களுடைய நட்பும் யாராலும் பிரிக்க முடியாது அப்படி இப்படின்னு பயங்கரமாக சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி டைலாக் இந்த நேரத்தில் ஃபுல்ஃபில் பண்ணிக்குவாங்க, ஏதாவது ஒரு ஞாபகம் வச்சுக்கிட்டு. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கான்ஃபரன்ஸ் போன்ற பகுதிகளும் பார்க்க முடியுது. அதே போல் வெஸ்ட் பேங்க் பகுதி இருக்கு இல்லையா, வெஸ்ட் பேங்க் பகுதியில் ஒரு பெரிய லிஸ்ட்டே வெளியிட்டிருக்காங்க. அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் லைட்டாக மஞ்சள் கலர் மாதிரி அங்கங்கே டாட் டாட்டாக இருக்குல்ல, அது எல்லாமே அந்த இங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகள் அகற்றப்படுகிறது. அதாவது பாலஸ்தீனம் வசம் இருக்கக்கூடிய குடியிருப்புகள் இஸ்ரேலினுடைய பர்மிஷன் இல்லாமல் கட்டினதுனால பெரிய அளவுக்கு டெமாலிஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க சமீப காலமாக. அது குறிப்பாக அந்த வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளே பாருங்கள், அந்த சென்டரில் இந்த இந்த பகுதியில் தான் பெரிய அளவுக்கு டெமாலிஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க தொடர்ந்து. ஸோ இது ஃபுல்லாகவே ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் என்று இஸ்ரேல் கூறுகிறது. ஆனால் பாலஸ்தீனம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் ஏரியாவுக்குள்ளேயே வந்து ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிச்சுட்டு நீங்கள் இந்த வார்த்தையை சொல்கிறீங்கன்றாங்க. ஸோ இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இது இரண்டு இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா இன்ன வரைக்கும் எழுநூற்றி எண்பத்தி மூணு பாலஸ்தீனுடைய வீடுகள் வந்து இடிக்கப்பட்டதாகவும் நிறைய ரெஃப்யூஜி கேம்புகள் வந்து உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கேயும் ஒரு சில ரெஃப்யூஜி கேம்ப் இடிக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதே போல் நேற்று ஆஸ்திரேலியாவில் வந்து பெரிய அளவுக்கான ஒரு கேம்ப் நடத்தினாங்கல்ல, அதாவது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக காசா மக்களின் விடுதலைக்காக பெரிய அளவுக்கு கேம்ப் நடத்தினாங்கல்ல, அந்த கேம்பில் பதிமூணு பில்லியன் டொனேஷன் கிடைச்சிருக்கு காசா எய்டுக்காக. அந்த பதிமூணு மில்லியன் டொனேஷனும் இனி உணவுப் பொருட்களாக மேலிருந்து போட போகிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ரொம்ப டென்ஷன் ஆனது யார் அப்படின்னா அயர்லாந்துடைய பிரசிடென்ட் ஹிகின்ஸ் அவர்கள் தான். அயர்லாந்துடைய பிரசிடென்ட் ஹிகின்ஸ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கப்புறமும் சாப்டர் செவனை வந்து பயன்படுத்தணும், ஐநா வந்து ஐநா சாப்டர் செவன் பயன்படுத்துறது அப்படின்னா அதிரடியாக ஐநானுடைய படைகள் உள்ளே நுழைந்து காசா மக்களுக்கான விடுதலை பெற்றுவிட்டு அவள் சுதந்திரத்தை உறுதி செய்து உணவுப் பொருட்களையும் உறுதி செய்து அதுக்கப்புறம் தான் ஐநா வெளியே வர வேண்டும், இஸ்ரேலை அடித்து நொறுக்குங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப பயங்கரமாக பேசிட்டார் அயர்லாந்து. இவ அயர்லாந்து மட்டும் இல்லை, ஸ்பெயினுடைய பெட்ரோ சாண்டோஸ் அவர்களும் அந்த நிலைப்பாடில் ரொம்ப தெளிவாக இருக்கிறார்ன்றது கூடுதல் தகவல். ஆனால் நம்ம இவங்க கிறிஸ்டார்மர் அவர்களும் சரி, இல்லை பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டில் என்னென்னா அதை பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்கலாம் நம்ம. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு சில வேலைகள் வந்து செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை மக்களோட இதுக்கு ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி, அதே சமயத்தில் அமெரிக்காவுடைய மனசு கொஞ்சம் கோச்சிக்காத மாதிரியும் இருப்பாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள் வந்து இப்போ பிரஜிட்டியோட பேரன் பிரஜிட்டியோட பேரனா எனக்கு மைண்டுக்குள்ளே டக்குன்னு வருதுங்க. ஆனால் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அப்படின்னா டக்குன்னு வர மாட்டேங்குது. பாருங்களேன், அந்த அளவுக்கு பாட்டி போய் மனசுக்குள்ளே உட்காந்துக்கிட்டாங்க. பாட்டிங்கனாவே ஒரு பாசம் வந்துடுது, நம்மளுக்குள்ளே ஒரு அளப்பிரியாத ஒரு பாசம் வந்துடுது. அதனால் நான் சொல்கிறேன் நான். சரி, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கடைசியில் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போடணும், சரண்டர் பண்ணணும், அவங்க காசாவுக்குள்ளே அவங்க ப்ரெசன்ஸ் இல்லை இல்லாமல் இருக்கணும், பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கை. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அங்கே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் இந்த ஒரு புகைப்படத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஒரு தாத்தா பார்த்தவங்களுக்கு தெரியுதா அப்போ ஸ்டார்வேஷன் எந்த அளவுக்கு இருக்குது, கடந்த ஐந்து நாட்களாக ஒரு சின்ன ப்ரெட்டு கூட கிடைக்காம நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன்னு சொல்லி இந்த தாத்தாவையும் வந்து பயங்கரமாக ஆங்கிள் ஆங்கிளாக வந்து எடுத்திருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த ஒரு புகைப்படத்தை, இந்த குரூப் புகைப்படம் தெரியுதா, அந்த தாத்தா இந்த பக்கம் தண்ணி குடிக்கிற மாதிரி எல்லாமே இருக்கா. எனக்கு இதில் அந்த சென்டர் ஃபோட்டோ மட்டும் எனக்கு கிடைச்சிது. அந்த சென்டர் ஃபோட்டோ மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் அந்த தாத்தா உணவே இல்லாமல் இஸ்ரேலால் ஸ்டார்வேஷன் ஆகிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, பக்கத்தில் அந்த அம்மா இருக்காங்க. அதான் அந்த அந்த பக்கம் பாருங்கள், அந்த சேரை போட்டு உட்காந்துருக்காங்கல்ல, அந்த அம்மா நிலைமையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்வேஷன் இருக்கிற மாதிரி தெரியுதா? இந்த குழந்தையும் நல்லா தான் இருக்காங்க, அந்த அம்மாவும் நல்லா தான் இருக்காங்க அப்படின்றது என் மனசுக்குள்ளே தோணுது. அதாவது ஊடகங்கள் சரி பத்திரிகைகளும் சரி, இந்த மாதிரியான எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் ஒரு ஆறு ஃபோட்டோ ஏழு ஃபோட்டோ மட்டும் தான் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. அந்த ஆறு ஃபோட்டோ ஏழு ஃபோட்டோவும் வந்து நான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக நான் விளக்கம் பண்ணிட்டேன். அதையும் மீறி யாராவது என் மீது சந்தேகப்பட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் கேட்டிருக்கேன். நான் ஒரு சில டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன், கண்டிப்பாக வந்து சேரும். இப்போது நிலைமைக்கு ஸ்டார்வேஷனையும் தாண்டி அங்கே உணவுகள் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றது நான் கூடுதல் தகவலாகவும் உறுதியாகவும் சொல்ல முடியும். அதை மறுபடியும் மறுபடியும் அங்கே இருக்கக்கூடிய ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரியான தாத்தா அப்புறம் உடம்பு சரியில்லாத குழந்தைங்களை போயிட்டு ஃபோட்டோ எடுத்து தொடர்ந்து பரப்பிட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதற்காக உங்கள் மனசுக்குள்ளே தோணும், அப்போ அங்கே ஸ்டார்வேஷன் இல்லையா அப்படின்னா ஸ்டார்வேஷன் இருக்குது, ஆனால் இறக்குற அளவுக்கான ஸ்டார்வேஷன் கிடையாது. எங்கே இறக்குறாங்க அப்படின்னாங்கன்னா, குறிப்பாக இஸ்ரேல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தாக்கல் நடத்துகிறாங்க பார்த்தியா, அந்த தாக்குதலில் தான் வந்து இறக்குறாங்க. அதுவும் இந்த உணவுக்காக முண்டி அடிச்சுட்டு பெரிய அளவுக்கு வராங்க பார்த்தியா, அதை அவங்க கட்டுப்படுத்தும் போது துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதாவது இங்கிருந்து போன மக்கள் வந்து அந்த உணவுப் பொருட்களை வாங்கும் வரும்போது எங்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க, அதாவது உணவு வரிசையில் நிற்பதற்காக சொல்கிறாங்க. அதை இவங்க தரப்பில் சொல்கிறாங்க. அதே நீங்கள் இஸ்ரேல் தரப்பில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இவங்க உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வரும்போது அவங்க நீங்கள் ஏன் அங்கே போய் வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஹமாஸ் தான் இவங்களை சொல்கிறாங்க, அதை வந்து இவங்க எங்கள் மீது வந்து திசை திருப்புறாங்க, எல்லாமே வந்து ஃபேக் அப்படின்னு இவங்க தரப்பில் சொல்லுவாங்க. நீங்கள் ஆர்டிக்கல் நல்லா பாருங்கள். அதெல்லாம் நேற்று ஃபாக்ஸ் நியூஸ் கூட ஒரு சேனலில் என்ன ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்கன்னா, வெதர் நீ உண்மையாக பொய்யான்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையும். பாலஸ்தீனத்துலேயும் பாலஸ்தீனத்துக்குள்ளே பாதிக்கப்படுகிற மக்களுக்கு தொடர்ந்து பெரிய அளவுக்கான உதவிகளை செஞ்சுட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு நேரடியான மிரட்டலும் மறைமுகமான மிரட்டலும் கொஞ்சம் நான் உயிர் வாழ்கிறதே ரிஸ்க்குன்ற மாதிரி வந்து நெ மிரட்டிட்டு போயிட்டாங்க. நீங்கள் யார் உணவுகளை கொடுப்பதற்கு, நீங்கள் கொடுக்கக்கூடாது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்குன்னு சொல்லிட்டு அங்கே பாலஸ்தீனில் இருக்கக்கூடியவர்களையும் எனக்கு மிரட்டல் வரும்போது நான் இப்போ வேறு வழியே இல்லாமல் இஸ்ரேலினுடைய கட்டுப்பாடில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறதுன்றாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களும் உணவு கொடுத்தாங்கன்னா அதுவுமே இஷ்யூவாக இருக்குது. அப்போ பர்பஸ்ஃபுல்லாகவே வந்து இவங்க ஸ்டார்வேஷன் இருக்கணும், அதுக்கானது அந்த கான்சன்ட்ரேட் திரும்பணுன்றதுக்காக பண்ணுறாங்கன்ற மாதிரி ஃபாக்ஸ் நியூஸில் இந்த ஒரு ஆர்டிக்கலை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதையும் நான் உங்ககிட்ட கூடுதலாக சப்மிட் பண்ணுறேன். இது எல்லாமே கிடைத்த தகவல் அடிப்படையில் தான் சொல்கிறேன், என்னுடைய சொந்த கருத்தாக நீங்கள் நினச்சிடாதீங்க. இருக்கிற தகவலை ஷேர் பண்ணுறது தான் ஒரு இது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் உண்மையாக இருந்ததுன்னா உண்மையாக நான் சொல்லிவிடுவேன், இல்லைன்னா நான் கண்டிப்பாக ஆணித்தரமாக எப்போவுமே நான் மறுக்க தான் செய்வேன். ஏன் அப்படின்னா, நான் ஈரான் என்ன பண்ணாங்க, ஒரு மூணுலேருந்து நான்கு போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டு நாங்கள் இஸ்ரேலினுடைய போர் விமானங்களை. கடைசி வரைக்கும் அஞ்சு அஞ்சு இல்லை ஒரு மூன்று விமானிகளை கைது பண்ணி வச்சுருக்கேன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் இன்று வரை ஈரான் வந்து அந்த விமானிகளோட புகைப்படத்தை வெளியிடல. ஆனால் என் மீது அத்தனை விமர்சனம் வச்சிங்க, நிறைய பேர் வச்சாங்க. அவங்க அவங்களே சொன்னால் கூட நீ நம்ப மாட்டியான்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி தான் அந்த ஸ்டார்வேஷன் விஷயத்தையும் நான் சொல்கிறேன். நான் உடம்பு சரியில்லாத வேறு மாதிரியான புகைப்படங்கள் எடுத்து தான் எந்த ஸ்டார்வேஷன் வெளியிட்டாலும் அந்த குடும்பத்தோடு வெளியிடுங்க. அதை நான் கண்டிப்பாக நான் உடனே நான் ஆமாப்பா ஒத்துக்கிறேன் நான். ஆனால் நிறைய பேர் எனக்கு எதிர்ப்பு தெரிவித்து நீ வந்து வேறு மாதிரி சொல்கிற சொல்கிற ஒரு சிலர் அன்சப்ஸ்கிரைபே பண்ணியிருக்காங்க, அதையும் நான் பார்த்தேன் நான். சரி, ஒன்றும் பண்ண முடியாது. அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கன்றதுக்காக நம்ம அவங்களே திருப்திப்படுத்துவதற்காக நம்ம போலியான செய்திகளை சொல்லுவதா அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலையும் இந்த இடத்துல நான் சமர்ப்பிக்க விரும்புகிறேன் நான். அடுத்தது ஃபைனலாக இஸ்ரேலுடைய விவகாரத்தில் நெதன்யாகு அவர்களும் சரி புட்டின் அவர்களும் சரி இரண்டாவது முறையாக ஃபோனில் பேசியிருக்காங்க. இரண்டாவது முறையாக ஃபோனில் பேசியிருக்காங்கன்னா ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் பேசினாங்க, இந்த இடத்துல இரண்டாவது தடவை என்ன பேசினாங்களான்னு தெரியல, ரொம்ப நேரம் பேசிட்டாங்க, மனசை விட்டு பேசினாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஈரானில் இரண்டு இடத்துல, ஒன்று வந்து மஸ்ராபாத் அப்படின்ற ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு மூன்று நான்கு இடத்துல குண்டு வெடிச்சிருக்கு, பெரிய அளவுக்கு வெடிச்சிருக்கு, புகைகள்லாம் கரும்புகை வந்திருக்கு, வீடியோ பதிவுன்னு வந்திருக்கு. இன்னொன்று வந்து இஸ்ஃபஹான், இஸ்ஃபஹான் வந்து இண்டஸ்ட்ரியல் ஜோனுங்க, அங்கேயுமே திடீர்னு பெரிய அளவுக்கு வெடித்து சிதறி இருக்கிறதுன்றது ஒரு கூடுதல் தகவல். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். நம்ம அன்றைக்கி சொன்னோம்ல, இந்த சோமாலியா லேண்டு அமெரிக்கா கிட்ட கோரிக்கை வச்சாங்கல்ல, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, கீழே சோமாலியா லேண்டுன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் அந்த பேபில மேண்டன் ஸ்டேட், பேபல் மேண்டன் ஸ்டேட், ஆ அந்த பக்கத்தில் பேபல் மேண்டம் ஸ்டேட் இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு பெரிய போர்ட் ஒன்று கட்டிக்கலாம், நீங்கள் எங்களுக்கு பண்ணுறது ஒன்றே ஒன்று தான் தெய்வமே, எங்களை தனி நாடுக்கான கோரிக்கையை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒத்துக்கிட்டாங்களாம் அமெரிக்கா. என்ன காரணம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய நான்கு மினரல்ஸை வந்து அமெரிக்கா எடுத்துக்கலாம், நிபந்தனையற்று எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஒன்று லித்தியம் அதிகமாக இருக்குது அந்த இடத்துல, அப்புறம் ஆயில் டெபாசிட் அதிகமாக இருக்குது, கேஸுமே அந்த இடத்துல அதிகமாக இருக்குன்றாங்க. அதரல் அத அதர் மினரல்ஸ் அப்படின்னா கோல்டு இருக்குது, கிஸ்பம் இருக்குது, டின், அயன், இது எல்லாமே இருக்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அமெரிக்காவுடைய டீமு. கன்ஃபார்ம் பண்ணதுனால ஓகே, உங்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கையை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், அந்த இடத்த நாங்கள் தூக்குறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அந்த இடத்த நாங்கள் முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரோன்றாங்க. அது இல்லாமல் இந்த சென்காம்னு சொல்லுவாங்க, அமெரிக்காவுடைய சென்காம் டீம் என்ன பண்ணாங்க, ஒரு பதினஞ்சு நாள் விசிட்டுங்க, ஜூலை இருபதாம் தேதி ஆரம்பித்தாங்க தனது விசிட்டு, இரண்டு ஆகஸ்டில் தான் முடித்தாங்க. அந்த விசிட் எந்தெந்த நாடுகள் போனாங்க அப்படின்னாங்கன்னா, எகிப்த் கிங்டம்னா அவங்க இந்த கிங்டம் ஆஃப் சவுதி அரேபியா சொல்கிறாங்க, Iraq, U A E, Qatar, Kuwait, Pakistan, kingdom of Bahrain, அப்புறம் kingdom of Jordan, Lebanon, Israel, எல்லா இடத்துக்கும் போயிருக்குன்றாங்க. அந்த ஆப்ரஹாம் அக்கார்டு இருக்கு இல்லையா, ஆப்ரஹாம் அக்கார்டை உருவாக்குவதற்காகவும் இன்னும் மற்ற டாஸ்க் ஃபோர்ஸ் எல்லாம் நிறைய அளவுக்கு நாங்கள் பேசியிருக்கோம், ஒரு பெரிய ரிசல்ட் வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா பெரிய அளவுக்கான வேலைகளை விழுந்து விழுந்து செய்து கொண்டிருக்கிறது. நேட்டோ மாதிரியான ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபோர்ஸை வந்து இங்கே அரபு நாடுகளுக்குள்ளார ஆப்ரஹாம் அக்கார்டுன்னு சொல்லிட்டு உருவாக்குறாங்க. அதை உருவாக்குவதற்கான பழைய திட்டத்தில் ஃபைனலாக இறங்கியிருக்காங்க அப்படின்றதையும் சொல்லிட்டு இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.